தமிழ் சினிமா நீங்க எடுத்துட்டீங்கன்னா இங்க வந்து மதம் மட்டுமா இருக்கு நீங்க தொழில கொண்டு வந்துட்டு நீங்க வந்து சாதியை கொண்டு வந்தாலும் மதமும் கொண்டு வந்தாலும் அது அது அவ்வளவுதான் சினிமாவேன்னா மதம் பேசலாம் ஆனா சினிமாக்காரர்கள் மதம் பேசக்கூடாது என்ன குறைஞ்சபட்சம் எனக்கு பார்க்க கூட இல்லையே நீங்கன்னு தானே சொல்றாங்க ஒரே ஒரு வார்த்தையில முசாத ரெண்டே லைன்ல இன்னும் பல கதவுகளை தட்டுவேன் கார் ரேசிங்க்கு ஸ்பான்சர் வந்து வேணும் இப்போ நான் விஜய் எதிர்க்கிறோம் விஜய் கிருஷ்ணன் இருந்தாலும் நம்ம எதிர்க்கிறோம் விஜய் தற்கொலை இருந்தாலும் எதிர்க்கிறோம் கங்கனா ராவத் யாரு ஆ கங்கனா ராவத் யார் தெரியல அவங்க இந்த பின்னணி கொண்டவங்க அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படி பார்த்தா நமக்கு ஏர் ரகுமான் யாரு வேற ஒரு வாரம் இல்லைங்க நான் வந்து கதையெல்லாம் சொன்னேங்க அந்த கதையெல்லாம் கேட்டு வந்து அவர் இசையமைக்கணும்னு சொன்னால் அது அவர் விருப்பம் நீங்கள் பணம் கொடுத்தாலும் நீங்கள் வந்து இசையமைக்கணும்னு என்ன இருக்கா இளையராஜா ஏன் இவங்க தான் இசையே கண்டுபிடிச்சவங்க இசை கடவுள்களுக்கு இசை தேவன் ராகதேவன் தானே பட்டம் கொடுத்துக்கிறாங்க உங்களுக்கு அதனால மண்ட வந்து ஏறிடுவாங்க புல்லாவ மண்டையில இருக்கிற அந்த புகழ அந்த கெருவம் கொடுக்குது பணம் கொடுக்குது இந்த ரெண்டும் வந்துச்சுன்னா எல்லாரையும் இப்படிதான் தான் போறோம் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லமா இருக்குமா இப்ப சமீபத்துல ஏஆர் ரகுமான் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு பாலிவுட்ல எனக்கு வாய்ப்பு மறுக்கப்படுறது காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மதம் சார்ந்த பாகுபாடு பாலிவுட்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் இது உண்மையா பாலிவுட்ல ஏன் நம்ம தனியா பேசணும் எல்லா இடத்துல இருக்கதான் செய்யுது தமிழ் சினிமா நீங்க எப்படி இங்க வந்து மதம் மட்டுமா இருக்கு சாதியம் இருக்குதா இல்லையா இருக்கு அதே தான் தமிழ் சினிமாவுக்கு என்னவோ கோலிவுட்டுக்கு என்னவோ அதே தான் பாலிவுட்டுக்கும் இந்தியா முழுவதுமே இந்த சினிமா அப்படிதான் சிக்கி தவிக்குது ஒரு ஆஸ்கார் நாயனுக்கு இப்படி ஒரு ஒரு பாஸ்கர் நாயனா எந்த நாயகனா இருந்தா இருக்கட்டும் பாவம் இருக்க கூடாது நீங்க இது வந்து உங்களுடைய முழுக்க முழுக்க உங்களுடைய தனிநபர் சார்ந்த ஒரு விஷயம் நீங்க தொழிலுக்குள்ள வரீங்கன்னு சொன்னா அங்க கொண்டு வந்து இப்ப நான் கேட்கிறேன் நீங்க என்ன சாதியும் தெரியாது நான் என்ன சாதி தெரியாது நீங்க என்ன மதம் தெரியாது என்ன மதம் தெரியாது கரெக்டா நீங்க ஜேகோராஜங்கர்னா நீங்கள் என்ன அவர் கிறிஸ்டீனா நீங்க இந்துவா அப்படின்னு பாண்டிமீனா யாரு தெரியுமா என்ன மதம் தெரியாது என்ன இப்படிதான் இருந்தோம் ஒரு தொழில் வந்து அப்படிதான் இருணும் நீங்கள் தொழிலில் கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து சாதியை கொண்டு வந்தாலும் மதமும் கொண்டு வந்தாலும் அது அது அவ்வளோதான் அது ஸ்பாய்ட் ஆகிடும் அது வரச் சரியாது சினிமாவேன்னா மதம் பேசலாம் ஆனால் சினிமாக்காரருக்கு மதம் பேசக்கூடாது சினிமாவேன்னா ஒரு மதம் பேசுது என்னான்னு கேட்டீங்கன்னா இந்த மதத்தில் இருக்கிற சில நல்ல விஷயங்கள்னா பேசலாம் தப்பு ஒன்றும் கிடையாது சில குறைகள் இருந்தாலும் சொல்லலாம் அது ஒட்டுமொத்த மக்களுக்கு போய் சேருது தப்பு தான் திருத்திக்கலாம் குறிப்பிட்ட மதத்தில் பெண்களை வந்து முடக்கி வைக்கிறாங்க பேசணும் யார் பேசுறது சினிமா பேசறதுதான சினிமா சினிமாக்குள்ளே இந்த பாகுபாடு சினிமா நான் சொல்றேன் சினிமாவில் மதம் இருக்கட்டும் கூட நீங்க சாதி கூட காட்டிக்கிங்க ஆனா சினிமாக்காரர்கிட்ட சாதி இருக்கக்கூடாது மதம் இருக்கக்கூடாது அது இருக்குது அதுக்கு தான் நம்ம சொல்றேன் நான் கங்கனா ராமத்துக்கு சப்போட்டா பேசுறேன்

அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்க இந்த அந்த விஷயம் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் நான் பேசுகிறேன் கங்கனாராபத்து சொன்னக்கூடிய ஸ்டேட்மெண்ட்னா இவங்க வந்து நீங்கள் பேசிடணும் பேசி அந்த கருத்தை நீங்கள் இப்போ ப்ளைனாக நீங்கள் சொல்லிட்டீங்க இப்போது அஜித்குமார் அவர் வந்து கேப்பகுலா விளம்பரத்தில் நடிச்சார் அவர் வந்து அவர் முன்னாடி என்ன வாக்கு கொடுத்துருந்தாரு அவர் இந்த மாதிரி விளம்பர படத்தில் நடிக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாரு ஆனால் இன்னைக்கு விளம்பர படத்தில் நடிச்சிட்டாரு அப்படி பண்ணார் அவர் பணத்துக்கு வந்து வில போயிட்டாரு ஒரு நிறுவனத்தை வந்து தூக்கி பிடிக்கிறாரு அது வெளிநாட்டு நிறுவனம் இப்படி ஆளால் குழந்தை தள்ளுறான் எனக்கு இஷ்டத்துக்கு ஒரே ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டே லைனில் இன்னும் பல கதவுகளை தட்டுவேன் கார் ரேசிங்க்கு ஸ்பான்சர் வந்து வேணும் விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிற நபரில் நீங்கள் வீரர்களை கேட்டிங்கன்னா தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அவங்க வெளிநாட்டில் போய் அவங்க வந்து ஒரு விளையாட்டு முடிச்சு வர்றதுக்குள்ள அவங்களுக்கு எவ்வளோ செலவினங்கள் இருக்குது அந்த செலவினங்களை வந்து டிக்கெட் போகிறதுலேருந்து யாருமே வந்து பார்த்தா சொந்த பணத்தை போட்டு போய் பண்ண முடியாது அப்போ ஸ்பான்சர்ஸ் தேவைப்படுறாங்க அது தப்பு கிடையாது கார் ரேசிங்க்கெலாம் யார் ஸ்பான்சர் கோடிக்கணக்கான ரூபா ஸ்பான்சர் பண்ணணும் அப்போ யார் வருவாங்க அப்போ நான் பல கதவுகள் தட்டுறேன் அவர் வீட்டுக்காக இல்லை அவர் கொண்டாடி பிள்ளைகளுக்கு வந்து பணம் சேரணுன்றதுக்காக இல்லை அதே நடிகர் வந்து விஜய் வந்து ஒரு விளம்பரப்படுத்தம் நடித்தார் அவங்களுக்கு தெரியும் கோகோ கோலா விளம்பரத்தில் நடித்தாரு அது அந்த பணம் எங்கே போச்சு அவருக்கு அவர் பாக்கெட்டை போச்சு ஆனால் அஜித் இப்படி உதாரணத்தை தான் சொல்கிறேன் கேட்டால் தனமாரி தெரியும் நீங்க அந்த கதையை கூட கங்கனா ராபத்தை கூப்பிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க கதை சொல்லும்போது நான் கேட்டேங்க காவி உடை விடுத்துனால தான் அவர் மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி வா நான் என்ன சொல்றேன்னா நம்ம அவங்க சொல்றதையும் முழுசாக நம்ம எடுத்துக்கோட்டோம் ஒரே ஒரு லைன் மட்டும் தான் நான் கங்கனா கங்கனாராவ் சொன்னதுக்கு தான் ஏன் பார்க்கவே நீங்க வந்து மறுத்துட்டீங்க நான் ஒரு அந்த 콜게 அந்த நான் நான் அந்த பர் யோசிச்சிட்டு தான் நம்ம பேச முடியுமா நம்ம இப்போ நான் கேக்குறேன் இப்போ நான் ட்ரெயின்ல போற நான் உட்கார்ற சீட்டுக்கு எதிர்க்கே வந்து বিলম্বரத்துல நிக்கறாரு மெட்ரோ ரயில் இல்ல நீங்க திருமண இடத்துல மெட்ரோ ரயில் யாரும் இருக்கறாங்க விஜய் அவர்கள தான் விஜய் விஜய் இருக்குறது தான் யார்ரமா தான் இருக்கறாரு ஆ விஜய் வந்து கிறிஸ்டியனு விஜய் எதிர்க்கிறோம் விஜய் நம்ம எதிர்க்கிறோம் விஜய் தற்கூரி என்றும் எதிர்க்கிறோம் உண்மையா இல்லையா ஏன் பைப்பறீங்க விஜய் எதிர்க்கிறது ஒரு கும்பல் கூட எதிர்க்கிட்டு போட்டோம் ஆனா விஜய் எதிர்க்கிறது எதிர்க்கிட்ட தற்கொலை கும்பட வச்சுருக்கிறாங்க அவரே தற்கூரியா இருக்கிறாருங்க அதனால எதிர்க்கிறோம் இந்த பாடல் பண்ணிட்டேன்னா என்ன ஒரு கொள்கை சார்ந்து என்னை அடையாளப்படுத்திருவாங்க நான் எல்லா துறையிலயும்

அவங்க இந்த பின்னணி கொண்டவங்க அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படி பார்த்தா ஏஆர் ரஹ்மான் யாரு யாரு அப்படின்னு மறுக்கப்படும் அந்த எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது நமக்கும் வரக்கூடாது இல்ல ஏஆர் ரஹமன் யாரு தெரியுமா அவர் வந்து முஸ்லீம் அவரு அந்த எண்ணம் வரக்கூடாது ஏன் ஒருத்தர் சொன்னாங்க கேட்டாங்க இந்த மாதிரி பேசுறீங்க அவர் மோதாருங்க உங்களுங்க உங்களு என்ன சேர்க்கிறீங்க நான் ஆளும் கிடையாது அப்படி தான் நான் இருக்கிறேன் ஆனால் ஒரு வார்த்தை கமெண்டில் போட்டதில் எனக்கு ஃபோன் பண்ணியே சொன்னாங்க அவர் வந்து ஒரு காலத்தில் முதலியா இருங்க யார் யாருமான் ஒரு காலத்தில் அவர் முதலியா இருங்க அதுக்கப்புறம் தான் மதம் இருக்கட்டும் அவர் முதலியாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது அவர் மதம் மாதிரி வந்து அவர் முஸ்லீமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது முதலியார் முஸ்லீமாக நமக்கு பிரச்சனை கிடையாது ஆனால் அது அவருடைய அவர் ஏற்றுக்கிட்ட பாதம் அது யாராவது சொல்ல முடியுமா இப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சாமி வணங்குறேன் இல்லை சாமி வணங்குறேன்னு வச்சுக்கோங்களேன் அது என் கொள்கை அதை வச்சு நீங்கள் பார்க்கக்கூடாது நீங்க ஜேகோராஜ் ஜெய்சங்கர் மனுஷனை மட்டும் தான் நீங்க பார்க்கணும் இதனால உண்மை அங்க நம்ம யாரும் பார்க்கணும் ஏற மருமானும் ஏர் அம்மனையா நம்ம வந்து ஒரு முஸ்லீமா பார்க்கணும் ஒரு மனுஷனா பார்ப்போம் முதல்ல அதே மாதிரிதான் கங்கனா ராவ் ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அவங்க அவங்க சொல்றதை நான் அந்த லைன் தான் நான் நீங்க படத்துல நீங்க நீங்க இசையமைக்கிறீங்க இன்னைக்கு அது வந்து அவருடைய லிபர்ட்டி யாருக்கு அவருக்கு உரிம இருக்கு யார் ஏர் ரமன் என்னை கட்டாயப்படுத்த முடியாதுங்க ஆனால் பார்க்க கூட மறுத்துட்டீங்கன்னு சொல்றாங்க பாருங்க அதுதான் பிரச்சனை அப்ப எது தடுக்குது பாக்கிறது அவன் வேற ஒரு வாரம் இல்லைங்க நான் வந்து கதையெல்லாம் சொன்னேங்க அந்த கதையெல்லாம் கேட்டு வந்து அவர் இசையமைக்கணும் சொன்னா அது அவர் விருப்பம் நீங்க பணம் கொடுத்ததால நீங்க வந்து இசையமைக்கணும் என்ன இருக்கா முன்னாடியே அப்ரோச் பண்ணிருப்பாங்கல்ல சார் அவங்க டைரக்டா பார்க்க விளையாட்டு கதை ஒரு சிலர் அடையாளத்தை வச்சுக்கிட்டுமா இது நடக்குது அவர் யாருங்க அது இதெல்லாம் இந்த விஐபி ஆயிட்டா இவங்க மண்டகர் பெஸ்ட் ஆயிடும் அது இளையராஜா அந்த மண்டகரும் இருக்குது ஏஆர் ரகமானங்க இருக்கு இவங்கெல்லாம் விஐபி இவங்கலாம் வந்து விவிஐபி இது சினிமாவை இசையை வந்து கண்டுபிடிச்ச என்ன சார் கண்டுபிடிச்ச கடவுள் இசை கடவுள்கள் இவங்கெல்லாம் யாரெல்லாம் யாரெல்லாம் இளையராஜா ஏரம்மான் இவங்க தான் இசையே கண்டுபிடிச்சவங்க இசை கடவுள்கள் இசை தேவன் ராகதேவன் தானே பட்டம் கொடுத்துக்கிறாங்க உங்களுக்கு அதனோட மண்ட வந்து ஏறிடும் ஃபுல்லாக நாம தான் வந்து நாம வந்து ஒரு நம்ம இசைக்காக இவங்கெல்லாம் ஏங்கிட்டு இருக்கிறாங்க யாசகம் கேட்டு நிற்கிறாங்க யாராவது கங்கனா தான் யாசகம் கேட்குறாங்க இசை நானா பார்க்க முடியாது ஒரு ஒரு மண்டகம் இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும் தான் நான் ஏரகுமான்னு சொல்லி சொல்றாங்க நீங்க ஒரு குருட்டுத்தனமான பார்வையிலேயே இருக்கீங்க அதை தாண்டி வெளியே வாங்க மக்களை வந்து இசை மூலியமா சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்றேன் நான் சொன்ன இசை வந்து இப்ப நான் சொல்றேன்மா ஏரகமான் இசை வந்து எல்லா மக்களும் இசை தான் அது நீங்கள் ரோஜா படத்தில் நீங்கள் எடுத்துங்க அதுக்கு வந்து நீங்கள் பம்பாய் படத்தை பாருங்கள் இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக வந்த படம் வரைக்கும் எவ்வளோ படங்கள் வந்து இசை வந்து எல்லா மக்களும் வந்து கொண்டாடக்கூடிய வகையில் தான் இருக்குது ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வளர்ச்சி அடைஞ்ச பிறகு ஒரு புகழ் உச்சிக்கு போன பிறகு இந்த ஆஸ்கார் கிஸ்கார் இதெல்லாம் வாங்கி எல்லாம் வந்து ஒரு ஒரு இலையை தாண்டி ஒரு ஒரு முதிர்ச்சியான நிலைன்னு வச்சுக்கோங்களேன் இசையில் ஒரு பெரிய ஞானம் பெற்ற நிலைன்னு வச்சுக்கிறீங்க ஒரு இருபது வருஷமாக வந்து படம் வந்து மியூசிக் போகிறாரு முப்பது வருஷமாக போகிறாருனா இப்போ ஒரு அவருக்கு வந்து ஒரு ஒரு லெஜண்டு

எது கொடுக்குது மண்டியில் இருக்கிற அந்த புகழ்கிற அந்த கெர்வம் கொடுக்குது பணம் கொடுக்குது இந்த ரெண்டும் வந்துச்சுன்னா எல்லாரையும் தான் பார்க்க தோணும் எப்படி எப்படி இப்படி கழுத்தோட தூக்கி தான் பார்க்க தோணும் அந்த நிலைமைக்கு வந்தாச்சு ஏற பண்ணல அந்த புகழ் கெர்வம் பணம் ஸ்டேட்டஸ் லைஃப் இதெல்லாம் இருக்கு இல்லையா இதுதான் வந்து கங்கனா ராகத்த எதுக்கு அவங்கள வந்து யாரா நான் சொல்லணும் எவ்வளவு பெரிய விஐபி இருந்தாலும் சரி விவிஐபியாக கூட நீங்கள் இருந்து உங்களை தேடிட்டு யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க இல்லை ஒருத்தர் யாரோ ஃபோன் கால் பண்ணால் அட்டன் பண்ணுறேன் பெரிய நீங்கள் அப்பட்டாக்கிறது உங்களுக்கு தெரியும் தான் ஆனால் பேசுங்க ஒரு வார்த்தை யாரோ நீங்கள் பெரிய பிஸியாக கூட இருங்க அதுக்கப்புறம் அந்த ஃபோனை எடுத்து யாரோ ஃபோன் பண்ணிக்கிறாங்க பாவம் பரிதாபமாக யாரோ ஒரு மிஸ்டு கால் கொடுத்துருக்கானே என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை என்னப்பா என்னங்க நீ யாருங்க பேசுங்க உங்களை தேடி வீட்டு வாசல் வந்து காலிங் போல் அடிக்கிறாங்க வீட்டில் இருந்து உள்ளே உட்காந்துட்டு படுத்துக்கிட்டே இருக்கு யாருன்னு கேட்டேன் ஆள் இல்லைன்னு சொல்லி அனுப்பு இந்த மாதிரி பல பேர் இருக்கிறான் எது இவங்கெல்லாம் இப்போ புரியுதுங்களா சொல்ல எல்லாருக்கும் அந்த ஆறு அடிதான் இது எல்லாருக்கும் ஆறு அடி தான் ஆறு அடி நீங்க இருந்தாலும் ஆறடி தான் நோண்றான் கொஞ்சம் மடக்கரிக்கி தான் படுக்க வைக்கிறான் என்னவோ நோக்க எனக்கு ஒருத்தர் ஆறு அடி செத்து போயிட்டாரு ஆனால் வழக்கம் போல ஆறு அடிதான் நோட்னான் அளந்துட்டுதான் நோண்டிருக்கணும்ல அப்புறம் கையை காலம் மடக்கி தான் படுக்க வைச்சான் என்னன்னு கேட்டால் ஆறடி தான் சிஸ்டமே இவர் வளர்ந்தது இவர் தப்பு அப்படிதான் இருக்கு அதனால எல்லாருமே வந்து ஆறு அடிதான் எனக்கு ஏஆர் ரஹ்மானுக்கு இன்னொரு யாரெல்லாம் புகழ்பெற்ற ஏன் கங்கனா ராவத்துக்கு எல்லாருக்கும் தான் இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே